புத்தளம் ஆனமடுவ பகுதியில் வீட்டிற்கு அருகே வெட்டப்பட்டிருந்த கழிப்பறை குழிக்குள் விழுந்து நான்கு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆனமடுவ சியம்பலா கஸ்ஹேன பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சிறுவனின் தாய் வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருந்த போது சிறுவனை அவரது பாட்டியிடம் தாய் ஒப்படைத்துள்ளார். பாட்டியின் வீட்டிலிருந்து மீண்டும் தனது வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போதே மழையினால் நீர் நிறைந்திருந்த கழிப்பறை குழிக்குள் சிறுவன் தவறி வீழ்ந்துள்ளார். சிறுவன் நீண்ட நேரமாகியும் வீட்டிற்கு வராததைக் கண்டு தேடிய போது குழிக்குள் வீழ்ந்து நீரில் மூழ்கிய நிலையில் அவர் மீட்கப்பட்டுள்ளார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மரண பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது நீரில் மூழ்கியமையாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆனமடுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தமது பிள்ளைகள் தொடர்பில் மேலதிக அவதானத்துடன் இருக்குமாறு காவல்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர்.